தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குரலில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் 59 ஒற்றாடல். குறள் எண் 589. ஒற்று ஒற்று உணராமை யாழ்க உடன் மூவர் சொல் தொக்க தேறப்படும்.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், ஓர் ஒற்றனின் செயலை மற்றோர் ஒற்றன் அறிய முடியாதபடி காரியங்கள் செய்ய வேண்டும். அப்படி காரியங்கள் செய்கிற ஒற்றர்கள் மூவர் கொண்டு வந்த செய்திகளும் ஒன்றாக இருந்தால் அச்செய்தியை உண்மை என்று கொள்ளலாம்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், பொதுவாக தூதுவர்கள் பலர் இருந்தாலும் ஒருவர் செயல்படும் நடவடிக்கை மற்றொருவருக்கு தெரியாமல் பாதுகாக்க வேண்டும். அனைத்து தூதுவரும் ஒரே செய்தியை சொன்னால் அது முற்றிலும் உண்மை என எடுத்து கொள்ளலாம். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.